Hi students, welcome to Muppadai Defence Academy. இன்னைக்கு நம்ம ஆர்ஆர்பி குரூப் டிக்கான நீங்க கேட்ட எக்கனாமிக்ஸ் ஆல்ரெடி ஹிஸ்டரி வீடியோ போட்டிருக்கோம். டாப் டுவெண்ட்டி கொஸ்டின் அப்படின்னு படியில ஹிஸ்டரி போட்டிருக்கோம், பாலிட்டி போட்டிருந்தோம். இன்னைக்கு எக்கனாமிக்ஸ் பார்க்குறோம், சரிங்களா? இது குரூப் டிக்காக மட்டுமே நடத்தக்கூடிய குரூப் டி தரத்துல ரயில்வேல எப்படிதான் கேள்வி கேட்கிறாங்களோ அதை பத்தி தான் வச்சிருக்கோம். அதுக்கப்புறம் இந்த ரயில்வே எக்ஸாம்ஸ் கண்டினியூஸா எழுதுறவங்களுக்கு நேத்தே ஒரு குட் நியூஸ் அப்படின்னு ஒரு மாதிரி வீடியோ போட்டிருந்தால, என்ன அந்த குட் நியூஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆர்பிஎஃப். இனிமே இதுக்கப்புறம் ஆர்பிஎஃப் வந்து வருஷா வருஷம் நடக்க போது எஸ்எஸ்சி கிட்ட சரண்டர் பண்ண போறாங்கிறது ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டை சென்ட்ரல் மினிஸ்டர் சொன்னாங்க. ரொம்ப ரொம்ப முக்கியமானது, ஓகேங்களா? இதுக்கப்புறம் ஆர்பிஎஃப் வந்து ரயில்வே நட ரயில்வே பண்ணாது. இதுக்கப்புறம் யார் தான் பண்ண போறா? எஸ்எஸ்சி தான் பண்ண போகுது, ஆர்ஆர்பி பண்ணாது, சரிங்களா? ரைட், எனிவே பார்க்கலாமா? ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. இந்தியாவில் முதலீட்டு விலக்கு ஆணையம் எப்போது நிறுவப்பட்டது? Disinvestment commission establish in India அப்படின்னு சொல்லணும், ஓகேங்களா? ரைட்டா? அப்ப எந்த வருஷம் கேக்குறாங்க, இயரு. ஆக்சுவலா இதுல எக்கனாமிக்ஸை பொறுத்த வரைக்கும் கொஸ்டின் வந்து ஆர்ஆர்பில கொஞ்சம் கான்செப்டா தான் கேட்டிருக்காங்க. நிறைய ஸ்டாட்டிக் போர்ஷன் கேட்கல, நிறைய கான்செப்ட் அப்படின்னா என்ன, இந்த வார்த்தைக்கு அர்த்தம் என்ன, இது எந்த வருஷம் இந்த விஷயத்தை கொண்டு வந்தாங்க, நிறைய விஷயத்த பார்க்கும்போது நிறைய ஆஸ்பிரன்ஸுக்கு கேள்வியே படாத விஷயமா இருக்கும், ஓகேங்களா? அந்த மாதிரி கூட கேள்வி கேட்டிருக்காங்க. நம்ம அதை எப்படி வேற ஒரு விஷயத்தோட லிங்க் பண்ணி ஓரளவுக்கு ஆப்ஷன் போடலாங்கிறத பாக்குறோம், சரிங்களா? இப்ப இந்த கொஸ்டின் பாருங்களேன், சுத்தமா தெரியலன்னா கூட பரவாயில்ல, ஓரளவுக்கு ஆப்ஷன் வந்து கரெக்ட் போட்டுறலாம் எப்படி சொல்றேன், ஓகேங்களா? இப்ப எக்கனாமில அதுதான் கொஸ்டின் வருது, அந்த பேட்டர்ன் நான் கொடுத்துருக்கேன். ஒரு கொஞ்சம் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் கொடுத்துருக்கேன், ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினுக்கு ஏற்ற மாதிரி தரத்துலையும் கொடுத்துருக்கேன், சரிங்களா? இப்ப டிஸ்இன்வெஸ்ட்மெண்ட்ங்கிற வார்த்தை இதுக்கு முன்னாடி நம்ம எங்க படிச்சிருப்போம் அப்படி பார்த்தா, டிஸ்இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு இன்னொரு அர்த்தம் என்னன்னா பிரைவேடைசேஷன், அதுதான் இன்னொரு அர்த்தம், ஓகேங்களா? தனியார் மயமாக்கல், அதுதான் இன்னொரு மீனிங். அப்ப தனியார் மயமாக்கல்ங்கிற வார்த்தையை நம்ம வந்து எக்கனாமியில எங்க படிச்சிருக்கோம் அப்படின்னா, எல்லாரும் கேள்விப்பட்டிருப்பீங்க, எல்பிஜில படிச்சிருப்போம். லிபரலைசேஷன், பிரைவேடைசேஷன், குளோபலைசேஷன், தாராளமயமாக்கல், தனியார் மயமாக்கல், உலகமயமாக்கல், அந்த டாபிக்ல படிச்சிருப்போம். அப்ப இந்த எல்பிஜி எப்போ கொண்டு வந்தாங்க தெரியணும். அப்ப ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணுல கொண்டு வந்தாங்க. அப்போ தொண்ணூத்தி ஒண்ணுல கொண்டு வந்தாங்கன்னா ஒண்ணு, அதுக்கப்புறம் தான் என்ன செய்யணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த டிஸ்இன்வெஸ்ட்மெண்ட் கமிஷனை வந்து நடத்திருக்கணும், ஓகேங்களா? இப்படி லாஜிக்கா யோசிங்க. ஆனா நமக்கு இங்க ஆப்ஷன்ல கொஞ்சம் இக்கட்டா தான் வந்திருக்கு. ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா நாலுமே பாத்தீங்கன்னா தொண்ணூத்தி ஒண்ணு தொண்ணூத்தி ஒண்ணுக்கு அப்புறம் இருக்கக்கூடிய இயர்ஸ் தான், ஓகேங்களா? இது இதே மாதிரி வேற எதுக்காவது நீங்க அப்ளிகபிள் பண்ணுங்கிறதுக்காக தான் எக்ஸாம்பிள் சொல்றேன், ஓகேங்களா? அப்ப டிஸ்இன்வெஸ்ட்மெண்ட் கமிஷனு எல்பிஜிஏ தொண்ணூத்தி ஒண்ணு ஜூலை மாசம் தான் வந்திருக்கும். அப்ப அந்த வருஷமே கொண்டு வந்ததற்கான வாய்ப்பு கிடையாது. இதை மட்டும் ரொம்ப கொஞ்சம் டெலிட் பண்ணிக்கலாம். மீதி ஆப்ஷனை கொஞ்சம் அப்படி இப்படின்னு ஏதாவது யோசிச்சு டெலிட் பண்ணணும். ஆனா இந்த கொஸ்டின் கொஞ்சம் இக்கட்டானதுதான். நமக்கு ஆன்சர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறு. எல்பிஜி கொண்டு வந்து அஞ்சு வருஷம் கழிச்சுதான் டிஸ்இன்வெஸ்ட்மெண்ட் கமிஷன் சொல்லிட்டு எழுதிக்கோங்க. ஜி வி ராமகிருஷ்ணன் அவருடைய ஹெட், அவருடைய தலைமையில இந்த கமிஷன் உருவாக்கப்பட்டது. ஓகே, இந்த டிஸ்இன்வெஸ்ட் கமிஷனோட இயர் போட்டுக்கோங்க. ஹெட் யார் ஹெட்னு போட்டுக்கோங்க, ஜி வி ராமகிருஷ்ணன் அவர் தான் அதுக்கு தலைமை. ஓகேங்களா? இந்த கமிஷனை எப்ப டெலிட் பண்ணாங்கன்னு கேட்பாங்க. ஓகேங்களா? தொண்ணூத்தி ஆறுல கொண்டு வந்தாங்க. அடுத்து ஒரு எட்டு வருஷம் ஃபங்க்ஷன் ஆனது. எட்டாவது வருஷம் ரெண்டாயிரத்தி நாலுல இந்த கமிஷன் என்ன பண்ணிட்டோம், ஒழிச்சு கட்டிட்டோம். ஓகேங்களா? முதலீட்டு விலக்கு பண்ணிட்டோம். ஓகேங்களா? இந்த கமிஷனை வந்து கேன்சல் பண்ணிட்டோம். ஓகேங்களா? அப்போ இது தொடர்பா வேற என்னன்னா, அப்போ இந்த கமிஷன் செஞ்சு வேலையை இதுக்கப்புறம் என்ன பண்ண போகுது, யாரு பண்ண போறா அப்படின்னா, புதுசா ஒரு பாடி கிரியேட் பண்ணாங்க. அதுக்கு பேரு தான் திப்பம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? திப்பம். ஓகேங்களா? திப்பம்னா என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, department of investment public assets management அப்படின்னு சொல்லுவாங்க. இது ஒரு பெரிய ஒரு அப்ரிவேஷன் தான், திப்பம்ங்கிற ஃபார்மேட் தான். இப்போ இந்த கமிஷன் பண்ண வேலையை இப்போ இவங்க தான் பண்றாங்க. ஓகேங்களா? இது ரொம்ப முக்கியம், நமக்கு எல்பிஜியோட தொடர்பு படுத்தி ஒரு விஷயம். சரிங்களா? ரைட். அடுத்த கொஸ்டின் பாருங்க. அடுத்த கொஸ்டின் ஒரு பெரிய கொஸ்டின். இதெல்லாம் ப்ரீவியஸ் கொஸ்டின் அப்படியே எடுத்து வச்சிருக்கேன். சரிங்களா? ஒரு ஒரு பெரிய கொஸ்டின். இப்படியும் கொஸ்டின் கேட்கறாங்கிறத பாத்துக்கோங்க. ஆனா ரொம்ப கஷ்டமானது கிடையாது, ரொம்ப பேசிக்கானது. ஓகேங்களா? இந்த டாபிக்கை படிச்சிருந்தீங்கன்னா இதை ஈஸியா அட்டன் பண்ணிடலாம். ஓகேங்களா? என்ன கேட்டிருக்கு, எதை பேஸ் பண்ணி கேட்கறாங்கன்னா, பிஸ்கல் பாலிசி கேட்கறாங்க. ஒரு பட்ஜெட் இருக்கு, ரொம்ப முக்கியமான ஒரு ஆக்ட். ஓகேங்களா? Fiscal responsibility budget management act சொல்லுவாங்க, எஃப்ஆர்பிஎம்ஏ அப்படின்னு சொல்லுவாங்க. தமிழ்ல நிதி பொறுப்பு மற்றும் பட்ஜெட் மேலாண்மை சட்டம் ரெண்டாயிரத்தி மூணுல கொண்டு வந்தாங்க. இந்த சட்டத்துல இருக்கக்கூடிய முக்கியமான அம்சங்கள்ல பின்வருவனவற்றில் எது சரி, அதுதான் கேள்வி. ஓகேங்களா? இப்ப இந்த சட்டத்தோட இயர் அவங்களே கொடுத்தாங்க ரெண்டாயிரத்தி மூணு. இதை எது சரி அப்படிப்பட்ட ஒண்ணு இல்லப்பா, இந்த வார்த்தையை கவனிக்கிறேன். பட்ஜெட் மேலாண்மை பண்றாங்க, நிதி பொறுப்பு. ஓகேங்களா? பிஸ்கல் ரெஸ்பான்சிபிலிட்டியை பத்தி தான் பேசுறாங்க. ஓகேங்களா? பிஸ்கல் ரெஸ்பான்சிபிலிட்டி. அப்ப அந்த பிஸ்கல் ரெஸ்பான்சிபிலிட்டியை பத்தி பேசணும்னா அதுல எந்த விஷயத்தை கம்மி பண்ண சொல்றாங்கன்னா நிதி பற்றாக்குறை. அதான் வச்சுக்கோங்க, ஆப்ஷன் ஏ தான். ஓகேங்களா? நிதி பற்றாக்குறைய ஒவ்வொரு ஆண்டும் மொத்த உள்நாட்டு உற்பத்தியில பாயிண்ட் த்ரீ பர்சன்டேஜ் வந்து கம்மி பண்ணணுமாமா. ஓகேங்களா? ரெண்டு விஷயத்த இந்த ஆக்ட்ல கம்மி பண்ண சொல்லுவாங்க. ஒண்ணு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா நிதி சாரி பிஸ்கல் டெபிசிட் எஃப்டின்னு சொல்லுவாங்க. இன்னொன்னு ரெவன்யூ டெபிசிட். ரெண்டையுமே கம்மி பண்ண சொல்லுவாங்க. ஓகேங்களா? நிதி பற்றாக்குறை, இன்னொன்னு வருவாய் பற்றாக்குறை, ரெண்டையுமே கம்மி பண்ண சொல்லுவாங்க. ஓகேங்களா? இதுல வந்து நம்ம நிதி பற்றாக்குறையை வந்து ஒவ்வொரு வருஷமும் புள்ளி மூணு சதவீதம் கம்மி பண்ணிக்கிட்டே வரணும். மொத்தமா அந்த டைம்ல ரெண்டாயிரத்தி மூணுல போட்டதுனால அவங்க சொன்னாங்க ரெண்டாயிரத்தி எட்டுக்குள்ள மூணு சதவீதமா கம்மி பண்ணிடணும் நம்ம பிஸ்கல் டெபிசிட்ட அப்படின்னு சொல்லிட்டு டார்கெட் வச்சாங்க. சரிங்களா? மொத்தமா எவ்வளவு அந்த டைம்ல அஞ்சு சதவீதம் ஆறு சதவீதம் கூட இருந்தது. அதை கொஞ்சமா குறைச்சு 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 மூணு சதவீதம். ஏன்னா ரொம்ப அதிகமா கடன் வாங்கிடக்கூடாது, அதுக்காக. என்ன சார் நிதி பற்றாக்குறைனா என்ன, எஃப்டி பிஸ்கல் டெபிசிட்னா என்ன, ரெவன்யூ டெபிசிட்னா என்னன்னா அதுக்குன்னு தனியா ஃபார்முலாஸே இருக்குது. ஓகேங்களா? நிதி பற்றாக்குறைனா என்ன அப்படின்னு சொல்லிட்டு ஃபார்முலா உண்டு. ஓகேங்களா? Fiscal deficit is equal to சொல்லுவாங்க total expenditure minus total income எக்ஸ்க்ளூடிங் பாரோயிங் அப்படி சொல்லுவாங்க. ஒண்ணுல சிம்பிளா சொல்ல பாருங்க, நிதி பற்றாக்குறைனா மொத்த செலவு ஒரு ஒரு வருஷத்துக்கு அரசாங்கத்துக்கு எவ்வளவு மொத்த செலவாச்சு மைனஸ் அதுல இருந்து மொத்த வருமானத்தை கழிக்கணும். ஆனா அதுல ஒரு விஷயத்துல கழிக்கக்கூடாது வருமானத்துல. ஓகேங்களா? எந்த விஷயத்துல கழிக்க கூடாது அப்படின்னா கடன் வாங்கியிருப்போம்ல அந்த வருஷத்துல, அந்த கடனை வந்து கழிக்கக்கூடாது. ஓகேங்களா? அதுதான் ஒரு தெளிவா ஃபார்முலா இருக்கும். ஓகேங்களா? அந்த ஃபார்முலா நீங்க பாத்தீங்கன்னா ஈஸியா இருக்கும். ஓகேங்களா? இதே மாதிரிதான் ரெவன்யூ டெபிசிட், அதே மாதிரிதான் total revenue expenditure minus total revenue receipts. ஓகேங்களா? வருவாய் பற்றாக்குறைனா மொத்த வருவாய் சரி மொத்த செலவு, ஓகேங்களா, வருவாய் செலவு மைனஸ் மொத்த வருவாய். ஓகேங்களா? இதுதான் வந்து ஃபார்முலா. அடுத்து பாருங்க, அடுத்து what is the main, இதுவும் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினை பேஸ் பண்ண கொஸ்டின். எந்த அளவுக்கு பாருங்க, கொஸ்டின் லென்த்தா இருக்குது. ஒரு டேம் வச்சு கேட்கறாங்க. போன தடவை ஆக்ட் வச்சு கேட்டாங்க, இப்போ ஒரு டேம். ஓகேங்களா? இந்த வார்த்தைக்கு என்ன அர்த்தம்? ஓகேங்களா? What is the main objective of the financial inclusion? ஓகேங்களா? நிதி உள்ளடக்கத்தின் முக்கிய நோக்கம் என்ன அப்படி கேட்கறாங்க. நிதியோடைய உள்ளடக்கத்துடைய முக்கிய நோக்கம் என்ன கேட்கறாங்க. ஓகேங்களா? அப்ப நிதி உள்ளடக்கம்னா என்ன? ரொம்ப ஒரு பேசிக்கா நான் சொல்லிடுறேன். பினான்சியல் இன்க்ளூஷன்னா இந்தியாவுல பணம்ங்கிறது ஒரு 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 குரூப் கிட்ட மட்டுமே போயிட்டு இருக்க கூடாது. எல்லா மக்களுக்கும் எல்லா மக்கள்கிட்டையும் பணம் போய் சேரணும். ஓகேங்களா? அதுதான் வந்து பினான்சியல் இன்க்ளூஷன். ஓகேங்களா? அப்ப எல்லா மக்கள்கிட்டையும் பணம் போய் சேரணுன்றதுக்காக தான் தமிழ்நாடு கவர்மெண்ட் நிறைய, சாரி இந்தியன் கவர்மெண்ட் நிறைய ஸ்கீம்ஸ் எல்லாம் போட்டிருக்கு. உதாரணத்துக்கு Kisan credit card, P M Kisan, Pradhan Mantri Jan Dhan Yojana, zero balance account வச்சிருப்பாங்கல்ல, இதெல்லாமே அந்த ஸ்கீம். அடல் பென்ஷன் யோஜனா, இதெல்லாமே அந்த ஸ்கீம் தான். பினான்சியல் இன்க்ளூஷன் என்ன மீனிங் பாருங்க. நாட்டில் உள்ள ஒவ்வொரு நபரையும் நிதி உள்ளடக்கத்திற்கான தேசிய திட்டத்தின் கீழ் பகுதியாக சேர்ப்பது. ஓகேங்களா? ஆஹா சரி, நீங்க இது இல்லப்பா, ஒவ்வொரு பகுதி கிடையாது. நாட்டில் இதுவரை சேவை பெறாத பெரிய மக்கள் தொகைக்கு நியாயமான விலையில் நிதி சேவைகளை விரிவுபடுத்துதல். ஓகேங்களா? To extend the financial services reasonable cost to the large hitherto unserved population of the country. இதுவரைக்கும் யாருக்கிட்டலாம் பணம் போய் சேர்றது, அதான் சொன்னல, நாட்டில் இதுவரை சேவை பெறாத பெரிய மக்கள் தொகைக்கு நியாயமான விலையில் நிதி சேவையை வழங்குதல், அவங்களுக்கு எல்லாம் போய் சேரணும். அதுக்கு best example P M Jan Dhan Yojana, P M Kisan, இதெல்லாம் ஸ்கீம் கேள்விப்பட்டிருப்பீங்கல்ல. இந்த ஸ்கீம் எல்லாம் தான் நமக்கு வந்து இங்க பேசும் பொருளா இருக்கு பினான்சியல் இன்க்ளூஷன். ஓகேங்களா? பினான்சியல் இன்க்ளூஷன் எதுக்காக பண்றாங்கன்னா டிரான்ஸ்பரன்சி, அக்கௌண்டபிலிட்டி இதுக்காகவும் பண்றாங்க. சரிங்களா? அடுத்து பாருங்க, அடுத்து திருப்பி ஒரு டேம், ஒரு வார்த்தை, குவாசி மணி அப்படின்னா என்ன? ஓகே, ஸ்பெசிபிக்கலி டிஃபைன் அப்படிங்கிற பின்வற்று எதனை வழக்கமான முறையில் அரை குறை பணம் அப்படி இல்லைன்னா அரை பணம், ஓகேங்களா, பாதி பணம் அப்படின்னா என்ன அர்த்தம்? இங்கிலீஷ்ல கரெக்டான வார்த்தை வார்த்தை இருக்கும். குவாசி மணி அப்படின்னா என்ன அர்த்தம் கேட்கறாங்க. அப்ப நல்லா ஞாபகம், மணினா என்னது? நம்ம வரவு செலவு வர்றதுக்கு செலவு பண்றதுக்காக இருக்கக்கூடியதான் மணி. ஓகேங்களா? அதுல குவாசி மணி அரை பணம் அப்படின்னா என்ன அப்படின்னு பாத்துக்கிட்டீங்கன்னா, நமக்கு வந்து அது பணம் தான், ஆனா பணம் செய்யக்கூடிய ஒரு சில வேலையை செய்யாது, அவ்வளவுதான். ஓகேங்களா? அப்ப என்ன சொல்றாங்க அப்படின்னா இதுக்கு பெஸ்ட் எக்ஸாம்பிள் நாலு ஆப்ஷன் வாசி பாத்தீங்கன்னா, பரிமாற்ற ஊடகமாக இல்லாத ஆனால் மாற்றாக இருக்கும் நிதி கருவி. இப்போ அது கண்டிப்பா எனக்கு வருமானத்துக்கு, அதாவது எனக்கு செலவுக்கு வழிவகுக்கும், ஆனா அதை வச்சு நான் மீடியம் ஆஃப் எக்ஸ்சேஞ்ச் பரிமாற்றம் செய்ய முடியாது. இதுதான் கண்டென்ட். ஓகேங்களா? ஞாபகம் வச்சுக்கணும். ஓகேங்களா? அப்ப என்ன உதாரணத்துக்கு எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா புரியும். அரை பணம்னா எக்ஸாம்பிள் என்னன்னா சேவிங்ஸ் அக்கௌண்ட். ஓகேங்களா? என்னுடைய சேவிங்ஸ் அக்கௌண்ட்ல பணம் இருக்குல்ல, அந்த பணத்தை வச்சு நான் உடனே செலவு பண்ண முடியுமா? உடனே செலவு பண்ண முடியாது. அந்த பணத்தை இருக்க இருக்கக்கூடிய பணத்தை எடுத்து தான் நான் டிரான்சாக்ஷன் பண்ணணும். ஆனா என்னைக்கா இருந்தாலும் அது எனக்கு ஒரு பணம் மாதிரி தான். ஓகேங்களா? அதே மாதிரி நான் ஏதாவது பாண்ட்ல டெபாசிட் பண்ணியிருந்தா அது ரொம்ப டெக்னிக்கலா போகும், அது வேணாம். பெஸ்ட் எக்ஸாம்பிள் ஓரளவுக்கு எக்ஸாம்பிள் கோல்டு சொல்லலாம். ஓகேங்களா? கோல்டு வச்சு நான் என்ன செய்யலாம், ஒரு செலவு பண்ணலாம். அதுதான் குவாசி மணி அப்படின்னு சொல்றாங்க. சரிங்களா? ரைட்டா? அரை பணம், அதை உடனே செலவு பண்ண முடியாது, ஆனா அதை வச்சு செலவு பண்ணிக்கலாம். ஓகேங்களா? பாருங்க, பின்வருவனற்றில் எது வறுமை மதிப்பீட்டு குழு அல்லன்னு கேட்கிறாங்க. Which of the following is not a poverty estimation committee அப்படின்னு கேட்கிறாங்க. ஓகேங்களா? அப்ப இந்தியாவுல வறுமையை கணக்கிடுவதற்கு நாலுக்கு மேல நிறைய இருக்குது. மேஜர் கமிட்டில நாலு கமிட்டி இருக்கு. ஓகேங்களா? அதுல மொத கமிட்டி லக்டாவாலா கமிட்டி. ஓகே, ரொம்ப முக்கியமானது லக்டாவாலா கமிட்டி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதுல அப்பாயிண்ட் பண்ணியிருப்பாங்க வறுமையை ஆராய்ச்சி செய்வதற்காக. அதாவது இந்தியாவுல வறுமை கோடுனா என்ன அதை முடிவு பண்ணுவதற்காக. அடுத்து ரெண்டாவது அடுத்து போடப்பட்ட கமிட்டி அலாக் கமிட்டி. ஓகேங்களா? அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா டெண்டுல்கர் கமிட்டி, இதெல்லாம் டூ தௌசண்ட் நைன் அந்த ரேஞ்சில் போட்டா டெண்டுல்கர் கமிட்டி. இது அல்லாம ரங்கராஜன் கமிட்டி. ஓகேங்களா? ரங்கராஜன் கமிட்டி. ஓகே, இது எல்லாமே வறுமையை பற்றி ஆராய்ச்சி செய்வதற்காக. அப்ப ஆப்ஷன் ஏ இருக்கக்கூடியது மட்டும்தான் அல்ல, தேவையில்லா மற்றவை. ஓகேங்களா? அப்ப இது என்ன கமிட்டி அப்படின்னு கேட்டாங்கன்னா கோத்தாரி கமிட்டி. ஓகேங்களா? கோத்தாரி குழு எதுக்காக அப்படின்னா எஜுகேஷன், கல்வி சம்பந்தமான ஒரு குழு தான் கோத்தாரி கல்வி குழு. ஓகேங்களா? ஞாபகம் வச்சுக்கணும், கோத்தாரி கமிஷன் மட்டும்தான் கல்விக்கு, மீதி மூணுமே வந்து பாத்தீங்கன்னா வறுமை தொடர்பான ஒரு குழு. ஓகேங்களா? இப்ப வறுமை தொடர்பா எதை எதை வச்சு வறுமையை வந்து முடிவு பண்ணாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம சாப்பிடக்கூடிய உணவு, நியூட்ரிஷனல் பேசிஸ் அப்படின்னு சொல்றாங்க. ஓகேங்களா? அதாவது நம்ம எடுத்துக்கொள்ளக்கூடிய உணவின் அடிப்படையில், கலோரியின் அடிப்படையில் தான் வறுமை கூட முடிவு பண்ணாங்க. ஓகேங்களா? அதுதான் இந்த மூணு கமிட்டி. கமிட்டியோட நேம் எல்லாம் பார்த்து வச்சுக்கோங்க. சரியா? அடுத்து பாருங்க, அடுத்து ஒரு இயர் வச்சு கேள்வி கேட்கிறாங்க. In which year first regional rural bank established? இந்தியாவில் முதல் பிராந்திய கிராமப்புற அப்படின்னா கரெக்டான வார்த்தைன்னா வட்டார ஊரக வங்கி அப்படின்னு சொல்லுவாங்க. எந்த ஆண்டு உருவாக்கப்பட்டது? ஓகேங்களா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சாம் ஆண்டு இந்திரா காந்தி தலைமையில ஒரு திட்டம் கொண்டு வந்தாங்க. என்ன திட்டம்? இருபது அம்ச திட்டம்.
இருபது அம்ச திட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சுல. இந்த திட்டத்தின் அடிப்படையில் தான் இந்த ஆர்ஆர்பி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வங்கியை உருவாக்குனாங்க. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த திட்டத்தின் அடிப்படையில் தான் ரீஜனல் ரூரல் பேங்க் ஆர்ஆர்பி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வங்கி உருவாக்குனாங்க. மேலும் இந்த ஆர்ஆர்பி வங்கியோடைய ஷேர் ஹோல்டிங் பார்க்கணும். ஆர்ஆர்பி வங்கியோடைய ஷேர் ஹோல்டிங் ஓகேங்களா, மொத்தமா மூணா பிரிக்கிறாங்க. ஐம்பது சதவீதம் சென்ட்ரல் கவர்மெண்ட் கிட்ட இருக்குது, பதினஞ்சு சதவீதம் ஸ்டேட் கவர்மெண்ட் கிட்ட இருக்குது. ஓகேங்களா, ஸ்டேட் கவர்மெண்ட் இருக்குது. ஓகேங்களா, முப்பத்தஞ்சு சதவீதம் ஸ்பான்சர் பேங்க் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா, முதலீட்டு வங்கி அவங்க கிட்ட இருக்கு. ஓகேங்களா, மொத்தம் மூணு வகையா பிரிச்சுக்கணும். ஐம்பது சதவீதம் மத்திய அரசு, பதினஞ்சு சதவீதம் மாநில அரசு, முப்பத்தஞ்சு சதவீதம் ஸ்பான்சர் பேங்க் முதலீட்டு வங்கி கிட்ட இருக்குது. அவ்வளவுதான், அதுதான் ஆர்ஆர்பி. ஓகேங்களா, ரைட்டா. அப்ப இயர் பாத்துக்கலாமா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சு இயர் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த பிறகு ரொம்ப முக்கியமானது, இந்த மாதிரி தான் கேள்வி கேட்டிருந்தாங்க. இது ஒரு ப்ரீவியஸ் கொஸ்டின் தான், ஆர்ஆர்பில கேட்டது, என்டிபிசில கேட்டது. ஓகேங்களா, தீனா, அதாவது தேனா சொல்லுவாங்க தமிழ்ல, தேனா என்ற பொதுத்துறை வங்கி யுடன் இணைக்கப்பட்டது. எந்த பொதுத்துறை வங்கி இணைக்கப்பட்டது? அப்போ டூ தௌசண்ட் பிப்டீன் சிக்ஸ்டீனுக்கு அப்புறம் நிறைய பேங்க் வந்து லாஸ் ஆனது, நிறைய பப்ளிக் செக்டார் பேங்க். ஓகேங்களா, அதான் சொல்றாங்க. பொதுத்துறை வங்கி கவர்மெண்ட் பேங்க் நிறைய பேங்க் லாஸ் ஆயிடுச்சு, அப்படியே நஷ்டத்துல போய்கிட்டே இருக்குது. ஓகேங்களா, அந்த நஷ்டத்தை ஈடு செய்ய முடியல. ஓகேங்களா, அதனால என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, நஷ்டத்துல போயிட்டு இருக்கக்கூடிய ஒரு வங்கிய நல்ல லாபத்துல போயிட்டு இருக்கக்கூடிய வங்கியோட இணைச்சிட்டாங்க. இணைக்கிறக்கூடிய வார்த்தைக்கு பேர் தான் மெர்ஜர் அப்படின்னு சொல்லுவாங்க. மெர்ஜ் பண்ணிட்டாங்க. ஓகேங்களா, அப்ப நிறைய பேங்கை மெர்ஜ் பண்ணிருக்காங்க. உதாரணத்துக்கு உங்களுக்கு எல்லாருக்கும் ஃபேமஸா தெரிஞ்ச பேங்கே சொல்லவா, இந்தியன் பேங்க் எல்லாரும் கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த இந்தியன் பேங்க் கூட எந்த பேங்க் தெரியுமா மெர்ஜ் பண்ணிட்டாங்க? அலகாபாத் பேங்கை மெர்ஜ் பண்ணிட்டாங்க. நீங்க கூட ரீசெண்டா எங்கேயாவது அலகாபாத் பேங்க்ல அக்கௌண்ட் வச்சிருந்தீங்கன்னா உங்களுக்கு புது பாஸ்புக் கூட கொடுப்பாங்க. இந்தியன் பேங்கோடைய பேனர்ல போய் பாருங்க, கீழே அலகாபாத் பேங்க்ங்கிற நேமும் இருக்கும். ஓகேங்களா, அதே மாதிரி எக்ஸாம்பிள் கனரா பேங்க். ஓகேங்களா, கேள்விப்பட்டிருப்பீங்க. இல்லை நான் ஃபேமஸான பேங்க் சொல்றேன், கனரா பேங்க். கனரா பேங்க் கூட சிண்டிகேட் பேங்கை மெர்ஜ் பண்ணிட்டாங்க. எந்த பேங்க? சிண்டிகேட் பேங்கோட மெர்ஜ் பண்ணிட்டாங்க. ஓகேங்களா, இதே மாதிரி ஸ்டேட் பேங்க் கூட நிறைய பேங்க்ஸ் இருந்தது. State Bank of Hyderabad, State Bank of Mysore, Bharatiya Mahila வங்கி, இந்த பேங்க் எல்லாத்தையும் ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா கூட மெர்ஜ் பண்ணிட்டாங்க. நமக்கு கேள்வி, தேனா வங்கிய எந்த பேங்கோட மெர்ஜ் பண்ணாங்கிறாங்க. தேனா வங்கிய பரோடா வங்கி, பேங்க் ஆஃப் பரோடா, அந்த பேங்கோட தான் இந்த தேனா வங்கி பிளஸ் இன்னொரு பேங்கையும் மெர்ஜ் பண்ணிருப்பாங்க. மூணு பேங்கையும் இதோட மெர்ஜ் பண்ணிருப்பாங்க. சரிங்களா, ரைட்டா, ரொம்ப முக்கியம். இதே மாதிரி பஞ்சாப் நேஷனல் பேங்கோட இன்னும் ரெண்டு பேங்க், மொத்தம் பஞ்சாப் நேஷனல் பேங்கோட மூணு வங்கியை மெர்ஜ் பண்ணிருப்பாங்க. ஓகேங்களா, இப்ப இந்த மாதிரி கொஸ்டின்ஸ் கேட்பாங்க, பார்த்து வச்சுக்கோங்க. இயர் கேட்க மாட்டேங்கிறாங்க இங்க. இதுல எந்தெந்த பேங்க் எந்தெந்த ஒரு ஒரு லிஸ்டே இருக்குது. நீங்க கூகுள் போயிட்டு பேங்க் மெர்ஜர் லிஸ்ட் அப்படின்னு போட்டீங்கன்னா ஒரு அஞ்சு லிஸ்ட் வரும். அந்த லிஸ்ட்டை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. நானே மூணு சொல்லிட்டேன். சரிங்களா, அடுத்து வருங்க. அடுத்து ஒரு ஃபுல் ஃபார்ம் பேங்கிங்ல நெஃப்ட். நெஃப்ட் என்பது எதை குறிக்கிறது அப்படின்னு கேட்பாங்க. என்இஎஃப்டி. ஓகேங்களா, நேஷனல் எலக்ட்ரானிக் ஃபண்ட் டிரான்ஸ்ஃபர், அதுதான் ஃபுல் ஃபார்ம். ஓகேங்களா, national electronic electronic fund transfer. ஓகேங்களா, டி.
ஆப்ஷன் டில வருது. ஓகேங்களா? National electronic fund transfer. Okay, NEFT அப்படிங்கிற மீனிங். ஓகேங்களா? அப்போ நெஃப்ட்டை பொறுத்த வரைக்கும் எதுக்காக பயன்படுத்துறாங்கிறது. ஓகேங்களா? இப்போ நம்ம கிட்ட எல்லா இடத்து எல்லார்கிட்டையும் ஜிபே போன்பே வந்துடுச்சு. ஜிபே போன்பேல எதை வச்சு டிரான்சாக்ஷன் பண்றோம்? யூபிஐ அந்த ஐடியை வச்சு தான் டிரான்சாக்ஷன் பண்றோம். யூனிஃபைடு பேமெண்ட் இன்டர்ஃபேஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா இதுக்கு முன்னாடி இந்த ஆன்லைன் பேங்கிங்கிறத கேள்விப்பட்டிருப்பீங்களா? அந்த ஆன்லைன் பேங்கிங்ல நெஃப்ட், இன்னொன்னு வார்த்தை என்ன சொல்லுவாங்கன்னா ஆர்டிஜிஎஸ். இந்த ரெண்டு வார்த்தையை வச்சுதான், இந்த ரெண்டு விஷயத்தை வச்சுதான் டிரான்சாக்ஷன் பண்ணுவாங்க. ஓகேங்களா? நெஃப்ட்டுக்கு ஃபுல் ஃபார்ம் இது, ஆர்டிஜிஎஸ்க்கு ரியல் டைம் கிராஸ் செட்டில்மெண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. மேக்சிமம் இந்த மாதிரி கேள்விதான் தமிழ்ல ஆப்ஷன் இருக்காது, இங்கிலீஷ்ல மட்டும்தான் ஆர்ஆர்பில இருக்கும். அதனால இங்கிலீஷ்ல படிச்சு வச்சுக்கோங்க. தமிழ் மீடிய பசங்க கூட ஒரு சில கேள்விக்கு அப்படிதான் இருக்குது, ஒன்றும் செய்ய முடியாது. ஓகேங்களா? நேஷனல் எலக்ட்ரானிக் ஃபண்டு, நான் சொன்னத பணத்தை பரிமாற்றம் செய்வதற்காக பயன்படுத்தக்கூடியதுதான் ரெண்டுமே. அதனாலதான் ஃபண்டு டிரான்ஸ்ஃபர் இருக்கு. ஓகேங்களா? அடுத்து வந்துருங்க. இந்தியாவில் தேசிய வருமான மதிப்பீடுகளை தயாரிப்பதில் கீழ்கண்டவற்றில் யார் பொறுப்பு? Who among the following responsible for the preparation of the national income estimates அப்படின்னு கேக்குறாங்க. ஓகேங்களா? தேசிய வருமானத்தை கணக்கு போடுறதுக்கு யாருக்கு வந்து பொறுப்பு அப்படின்னு கேக்குறாங்க. யார் தான் கணக்கு போடுவா? ஈஸியானதுன்னா சென்ட்ரல் ஸ்டாட்டிஸ்டிக்கல் ஆர்கனைசேஷன் சிஎஸ்ஓ அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்க தான் இந்த விஷயத்தை கணக்கு போடுறாங்க. ஓகேங்களா? ரைட்டா? ரைட். அப்போ இது என்ன, இதோடைய வேறு பேர், இது எந்த வருஷம் உருவாக்குனாங்க கேட்பாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒண்ணுல உருவாக்குனாங்க, கல்கத்தாவுல இருக்குது. ஓகேங்களா? இப்போ இந்த சிஎஸ்ஓ வந்து இன்னொரு அமைப்போட மெர்ஜ் பண்ணிட்டாங்க. என்ன அமைப்போட மெர்ஜ் பண்ணிட்டாங்க? நேஷனல் சாம்பிள் சர்வே ஆபீஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆபீஸ் இருக்கு. அந்த ஆபீஸோட இதை என்ன பண்ணிட்டாங்க? மெர்ஜ் பண்ணிட்டாங்க. ஓகேங்களா? தேசிய அதான் நேஷனல் சாம்பிள் சர்வே ஆபீஸ் சொல்லிட்டு ஒரு ஆபீஸ் இருக்கு, அதோட சிஎஸ்ஓ மெர்ஜ் பண்ணிட்டாங்க. ஓகேங்களா? ரைட்டா? எடுத்து போலாமா? அடுத்து பாருங்க, பின்வற்று எது இந்தியாவில் கிராமப்புற வறுமைக்கு காரணமாக இல்லை அப்படிங்கிறாங்க. The following is not அப்படின்னு கேக்குறாங்க. இப்போ கிராமத்துல வறுமையா இருப்பதற்கு என்னதான் காரணம் உங்கள்கிட்ட கேட்டா நீங்களே சொல்லிடுவீங்க. ஓகேங்களா? ஒண்ணு லேக் ஆஃப் கேபிட்டா அப்படின்னு சொல்றாங்க. ஓகேங்களா? கிராமத்துல இருக்கவங்ககிட்ட எவங்கிட்ட இன்வெஸ்ட்மெண்ட் இல்லை, இருந்திருந்தா அவன் ஒரு பிசினஸ் ஆரம்பிப்பான். எஸ், உண்மைதான், இது காரணம் தான், நம்ம காரணம் இல்லைதான். இல்லிட்ரேசி, கல்வி அறிவின்மை. ஆமா உண்மைதான், கிராமத்துல கல்வி அறிவு இன்மை இது காரணமா தான் அவங்க படிச்சு வேற எங்கேயும் வேலைக்கு போக முடியல, இது ஒரு ரீசன் தான். லேக் ஆஃப் அல்டர்னேட் எம்ப்ளாய்மெண்ட், சிட்டில விவசாயம் இல்லைன்னா வேற தொழிலுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது, ஆனா கிராமத்துல வாய்ப்பு இல்லை, விவசாயம் மட்டும்தான் வாய்ப்பா இருக்குது. ஓகேங்களா? Migration from rural rural areas, கிராமங்கள்ல இருந்து இடம் பெயர்தல், இது ஒரு காரணமா கிடையாது. அவங்களுக்கு வறுமை இருக்கிறதுனாலதான் கிராமத்துல இருந்து வெளியூருக்கு இடம் பெயர்றாங்க, இது ஒரு காரணம்னு சொல்ல முடியாது. சரிங்களா? தப்பு. அடுத்து, இந்தியாவின் வங்கி கட்டமைப்பில் கடைசி முயற்சியில் கடன் வழங்குபவர் அப்படின்னு சொல்றாங்க. யார சொல்றாங்க? ரொம்ப ஈஸிப்பா, சிட்டிசன். நம்ம சிட்டிசன்னா மக்கள். மக்களுக்கு கடன் தேவைன்னா யார்கிட்ட போவாங்க?
பேங்கு கிட்ட போவாங்க. பேங்குக்கு கடன் தேவைன்னா யார்கிட்ட போவாங்க? ஆர்பிஐ கிட்ட போவாங்க. அதுதான். ஓகேங்களா? சிம்பிள். ஓகேங்களா? மக்களுக்கு கடன் தேவைன்னா பேங்க் கிட்ட போவாங்க, பேங்குக்கு கடன் தேவைன்னா ஆர்பிஐ கிட்ட போறாங்க. ஓகேங்களா? அப்போ ஆர்பிஐ தான் இந்தியாவில கடைசியா கடன் கொடுக்குறவன். ஓகேங்களா? அதுதான் Reserve Bank of India. Nineteen thirty ஃபோர்ல சட்டம், நைன்டீன் தேர்ட்டி ஃபைவ்ல இதை கொண்டு வந்தாங்க. நைன்டீன் தேர்ட்டி செவன்ல கேபிட்டல் சேஞ்ச் பண்ணாங்க. நைன்டீன் ஃபார்ட்டி நைன்ல இதை வந்து நேஷனலைஸ் மாத்துறாங்க. இந்த நாலு பாயிண்ட் ரொம்ப முக்கியம், நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ரிசர்வ் பேங்கை வச்சு நாலு பாயிண்ட். ஒண்ணு, இந்த இயர்ல ஆக்ட் வந்தது, இந்த இயர்ல எஸ்டாப்ளிஷ் பண்ணாங்க, இந்த இயர்ல பாத்தீங்கன்னா கேபிட்டலை சேஞ்ச் பண்ணாங்க, மும்பை டு கொல்கத்தா, சரி Calcutta to Mumbai capital change பண்ணாங்க. நாற்பத்தி ஒன்பதுல ஆர்பிஐ வந்து நேஷனலைஸ்ட், தேசியமயமாக்கப்பட்டது. ஓகேங்களா? ரைட்டா? அடுத்து பாருங்க, வணிக நடவடிக்கைகள் பொதுவான சரிவு ஏற்படும் போது எதுவும் வேலையின்மை. ஓகேங்களா? அதான் சைக்கிளிக்கல் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது நம்ம எக்கனாமி வந்து ஒரு சைக்கிள் மாதிரி, வட்டம் மாதிரி சுத்திக்கிட்டே இருக்கும். ஓகேங்களா? பெரிய வளர்ச்சி, வளர்ச்சி குறைவு, அதெல்லாம் பாதாளத்துக்கு போக சொல்லுவாங்க ரெசெஷன், திருப்பி குரோத் ஆகும். இந்த மாதிரி ஒரு சைக்கிளிக்கா இருக்கும். இந்த சைக்கிளிக்கல் டைம்ல வேலை வாய்ப்பை இழக்கிறாங்கன்னா அது என்ன அர்த்தம் தான்? சைக்கிளிக்கல் அன்எம்ப்ளாய்மெண்ட். ஓகேங்களா? சுழற்சி முறையில் வேலையின்மை, அதுதான் டைரக்ட் மீனிங். ஓகேங்களா? ரைட், அடுத்து வந்துருங்க. அடுத்து ஒரு டெபினிஷன், அந்த டெபினிஷனுக்கு என்ன அர்த்தம்? இதுக்கு முன்னாடி ஒரு வார்த்தை கொடுத்து என்ன அர்த்தம் கொடுத்தாங்க சொன்னாங்க, இப்ப அவங்களே டெபினிஷன் கொடுத்தாங்க. ஓகேங்களா? பணத்தின் மதிப்பு குறைந்து பொருட்களின் விலைவாசி உயரும் நிலை எவ்வாறு அழைக்கப்படுகிறது? ரொம்ப பேசிக் தானே. ஓகேதா? பணத்தோடைய மதிப்பு குறையுதாமா, விலைவாசி ஏறுதாமா. போன வருஷம் வரைக்கும் டீ பத்து ரூபா, இன்னைக்கு டீ பன்னெண்டு ரூபா அப்படி விற்கிது. ஓகேங்களா? ஒரு அஞ்சு வருஷம் முன்னாடி ஒரு இட்லி ரெண்டு ரூபா வித்துருந்தது, இப்போ ஒரு இட்லி அஞ்சு வருஷம் முன்னாடி ஒரு இட்லி அஞ்சு ரூபா ஆறு ரூபா வித்துருந்தது, இப்ப பத்து ரூபா விற்கிது. அப்ப விலைவாசி ஏற்றம், அதுக்கு பேர் தான் என்ன சொல்றோம்? பண வீக்கம் அப்படின்னு சொல்றோம். ஓகேங்களா? பணவீக்கத்தோட எதிர்ச்சொல் தான் பண வாட்டம். ஓகேங்களா? ஞாபகம் வச்சுக்கணும். ஓகேங்களா? அப்ப பண வாட்டம் என்ன அர்த்தம்? பொருட்களுடைய விலைவாசி குறையும், பணத்தோடைய மதிப்பு உயரும், இதுதான் பண வாட்டம். ஓகேங்களா? இந்தியாவில பணவீக்கம் யார் கட்டுப்படுத்துவான்னு கேட்பாங்க. ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியாவில ஒரு கமிட்டி இருக்கும், அந்த கமிட்டி தான் பணவீக்கத்தை கட்டுப்படுத்துது. மானிட்டரி பாலிசி கமிட்டி, அவங்க தான் கட்டுப்படுத்துவாங்க. சரியா? அடுத்து வந்துருங்க. அடுத்து பாருங்க, ஐந்தாண்டு திட்டம். ஓகேங்களா? ஃபைவ் இயர் பிளான். ஓகேங்களா? சொன்னேன், ஃபைவ் இயர் பிளான்ல இருந்து ஆர்ஆர்பில கம்பல்சரி ஒரு கொஸ்டின் வந்துடும். ஓகேங்களா? முதல் ஃபைவ் இயர் பிளான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒண்ணுல இருந்து ஐம்பத்தி ஆறு வரைக்கும். சரிங்களா? முதல் ஐந்தாண்டு திட்டம் ஓகேங்களா என்ன அப்படின்னா வேளாண்மை குறிக்குது. ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் ஃபைவ் இயர் பிளான் வேளாண்மை. ஓகேங்களா? Agriculture. Second five year plan ஓகேங்களா? செகண்ட் ஃபைவ் இயர் பிளான் அப்படின்னு பாத்தீங்கன்னா முதல் ஐந்தாண்டு திட்டம் வேளாண்மை. இரண்டாவது ஐந்தாண்டு திட்டம் வந்து பாத்தீங்கன்னா தொழில்மயமாதல், இண்டஸ்ட்ரீஸ். ஓகேங்களா? ஐந்தாவது ஐந்தாண்டு திட்டம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வறுமை ஒழிப்பை பேசும், கருபி ஹட்டாவோ அந்த வார்த்தையை பேசும். ஆறாவது ஐந்தாண்டு திட்டம் தன்னிறைவை பேசும். ஓகேங்களா? ஒவ்வொரு ஐந்தாண்டு திட்டத்துடைய நோக்கம் தான் இங்க கொடுத்துருக்காங்க. முத இதற்கு எப்பவுமே விவசாயம் தான், ரெண்டாவது தொழிற்சாலை. ஞாபகம் வச்சுக்கோங்க. மூணு ஒண்ணு நாலு ரெண்டு, மூணு ஒண்ணு நாலு ரெண்டு. ஓகேங்களா? முடிஞ்சு போச்சு. அடுத்து கீழ்கண்ட எந்த இந்திய அரசமைப்பு சட்டத்தின் பிரிவுகளில் நிதி குழு எந்த பிரிவின் கீழ் உருவாக்கப்பட்டது அப்படி கேட்கிறாங்க. பினான்ஸ் கமிஷன். ஓகேங்களா? நிதிக்குழு, நிதி ஆணையம் எதுக்காக உருவாக்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா மாநிலங்களுக்கும் மத்திய அரசுக்கும் இடையே வரியை வந்து பகிர்ந்து அளிப்பதற்காக இதை உருவாக்குறாங்க. ஓகேங்களா? ஆர்டிகல் இருநூத்தி எண்பது. ஓகேங்களா? ஒன் பிளஸ் ஃபோர் அப்படின்னா ஒரு தலைவர் நாலு உறுப்பினர்களை கொண்ட அமைப்பு. சரிங்களா? அடுத்து எஸ்ஹெச்ஜியின் விரிவாக்கம். ஓகேங்களா? எஸ்ஹெச்ஜியின் விரிவாக்கம். ஓகேங்களா? செல்ஃப் ஹெல்ப் குரூப். ஓகேங்களா? சுய உதவி குழு. சுய உதவி குழு தான் இதோடைய உருவாக்கம். இந்த சுய உதவி குழுவை பேங்கோட மெர்ஜ் பண்ணுவாங்க. எப்போ மெர்ஜ் பண்ணுவாங்க? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டுல மெர்ஜ் பண்ணுவாங்க. இது ரொம்ப முக்கியம், கேள்வி கேட்பாங்க. அடுத்து பட்ஜெட். பட்ஜெட்ங்கிற வார்த்தை பிரெஞ்சு வார்த்தை, அவங்களே சொல்லிட்டாங்க. அது பக்கெட் அப்படிங்கிற வார்த்தையில இருந்து, பக்கெட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிரெஞ்சு வேர்ட்ல இருந்து உருவாக்கப்பட்டதுதான் பட்ஜெட். அதுக்கு என்ன அர்த்தம் கேட்கிறாங்க. அப்போ பட்ஜெட்ங்கிற பிரெஞ்சு வேர்டுக்கு என்ன அர்த்தம்னா ஒரு சிறிய பையின்னு அர்த்தம். ஓகே, என்ன அர்த்தம்? ஒரு சிறிய பையின்னு அர்த்தம். ஓகேங்களா? பட்ஜெட் வந்து இந்தியாவில ஒவ்வொரு வருஷமும் பிப்ரவரி ஒன்னாம் தேதி பட்ஜெட் தாக்கல் பண்ணுவாங்க. பினான்ஸ் மினிஸ்டர் பார்லிமெண்ட் தாக்கல் பண்ணுவாங்க. இதுக்கு ஆர்டிகல் கேட்டாங்கன்னா பட்ஜெட்குரிய ஆர்டிகல் ஆர்டிகல் நூத்தி பன்னெண்டு. ஓகேங்களா? அதுதான் பட்ஜெட்குரிய ஆர்டிகல். ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின் பாருங்க. இந்திய பொருளாதாரத்தில் முறைசாரா துறை, அதுதான் இன்ஃபார்மல் செக்டார்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? முறைசாரா. ஓகேங்களா? எஸ், இன்ஃபார்மல் செக்டார். ஓகேங்களா? இன் முறைசாரா, முறைசாரான்னா வித்தியாசம் சொல்றேன். முறைசாரா வேலையின்மையின் சிறப்பு ஒன்று ரெண்டு இருக்குப்பா. ஒன்னு ஃபார்மல் செக்டார் எம்ப்ளாய்மெண்ட், இன்னொன்னு இன்ஃபார்மல் செக்டார், இன்ஃபார்மல் செக்டார். முறை சார்ந்த, முறை சாரா. முறை சார்ந்த என்னது? அவனுக்கு வாரத்துல கண்டிப்பா வீக் ஆஃப், ரெண்டு நாள் லீவ் இருக்கும். ஓகேங்களா? சம்பளத்தோட விடுமுறை இருக்கும். ஓகேங்களா? ஆஹ் உடம்பு சரியில்லை அப்படின்னா மெடிக்கல் லீவ் எடுத்துக்கலாம். மாத சம்பளம் கொடுப்பாங்க. ஓகேங்களா? சம்பளம் தாண்டி அலவன்ஸ் இருக்கும், பிஎஃப், இஎஸ்ஐ சொல்லிட்டு சலுகைகள் இருக்கும். இதெல்லாம் முறை சார்ந்த தொழிலாளர்கள். முறை சாரா தொழிலாளர்கள் இது எதுவுமே கிடையாது. இன்னைக்கு லீவ் போட்டா உனக்கு சம்பளம் கிடையாது. ஓகேங்களா? காய்ச்சல்னு உடம்பு சரியில்லை லீவ் போட்டா சம்பளம் மைனஸ் பண்ணிடுவாங்க. பிஎஃப், இஎஸ்ஐ எதுவும் கிடையாது. தினக்கூலி வாரக்கூலி தான் கொடுப்பாங்க. அப்போ முறைசாரா வேலை வாய்ப்பு தான் சொல்லுவாங்க. இதோட சிறப்பு இயல்பு என்ன அப்படின்னா முறைசாரா தொழிலாளர்னா என்ன அப்படின்னு கேட்கிறாங்க பாருங்க. வேலை வாய்ப்பு முதன்மையாக சுய வேலை வாய்ப்பா இருக்கும். ஓகேங்களா? அன்னைக்கு கடை வைக்கிறேன்னா அவனுக்கு வருமானம் கிடையாது. ஓகேங்களா? சிறிய அல்லது பதிவு செய்யப்படாத அன்ரிஜிஸ்டர்டு அந்த விஷயத்துல போவாங்க. ஓகேங்களா? இதுதான் கரெக்டான ஆன்சர். ஓகே, அடுத்து இந்தியாவின் எட்டாவது ஐந்தாண்டு திட்டத்தின் தலைவர் யார் அப்படின்னு கேட்கிறாங்க. ஓகே, எட்டாவது ஐந்தாண்டு திட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டுல இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழு வரைக்கும் போட்டிருப்பாங்க. இந்த ஐந்தாண்டு திட்டத்துடைய தலைவர்னா இந்த ஐந்தாண்டு திட்டத்துடைய மாடல் தான் கேட்கிறாங்க. இந்த ஐந்தாண்டு திட்டம் யாருடைய மாடல்னா பி வி நரசிம்மா ராவ் மற்றும் மன்மோகன் சிங் இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து இந்த மாடல் கிரியேட் பண்ணியிருப்பாங்க. அதனால நமக்கு மேக்சிமம் இவரை சொல்லக்கூடாது, இவர் தான் சொல்லணும். ஓகேங்களா?
அடுத்து லாஸ்ட் ஃபைனல் கொஸ்டின், தொழில்துறை தேர்தல் தீர்மானம், தேர்தலா ஆஹா பாலிசி, இல்ல பிஓ எல்ஐசிஒய், தொழில்துறை கொள்கை தீர்மானம், கொள்கை. ஓகேங்களா? கொள்கை தீர்மானம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒண்ணு பின்வரும் எந்த ஐந்தாண்டு திட்டத்தில் ஏற்றுக்கொள்ளப்பட்டது அப்படிங்கிறாங்க. இரண்டாவது ஐந்தாண்டு திட்டத்தில் ஏற்றுக்கொள்ளப்பட்டது. ஓகேங்களா? தொழிற்கொள்கை தீர்மானம். ஓகேங்களா? மொத்தமா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டுல முதல் தொழிற்கொள்கை வந்திருக்கும். அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறுல இரண்டாவது தொழிற்கொள்கை, ஓகே, செகண்ட் இண்டஸ்ட்ரியல் பாலிசி வந்திருக்கும். அது இரண்டாவது ஐந்தாண்டு திட்டத்துல தான். இந்த இரண்டாவது ஐந்தாண்டு திட்டத்தோட வருஷம் என்ன? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறுல இருந்து அறுபத்தி ஒண்ணு வரைக்கும். அப்பதான் வந்து பாத்தீங்கன்னா இந்த இண்டஸ்ட்ரியல் பாலிசியை கொண்டு வந்திருப்பாங்க. ஓகேங்களா? எனவே ஃபைவ் கொஸ்டின்ஸ் முடிஞ்சது. லாஸ்டா ஒரு அஞ்சு கேள்வி கேட்கிறேன், உங்க நேம் போட்டு கமெண்ட் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? முதல் கொஸ்டின், டிஸ்இன்வெஸ்ட்மெண்ட் கமிஷனுடைய சேர்மன் யாரு? ஓகேங்களா? ஹெட் யாருங்கிறத கமெண்ட் பண்ணுங்க. முதல் கொஸ்டின். ரெண்டாவது கொஸ்டின், ஆர்ஆர்பி, அதான் ரீஜனல் ரூரல் பேங்க், வட்டார ஊரக வங்கி. அந்த வட்டார ஊரக வங்கி அதோடைய ஷேர் ஹோல்டிங்ல சென்ட்ரல் கவர்மெண்ட் எவ்வளவு ஷேர்ஸை வந்து வச்சிருக்காங்கிறத கமெண்ட் பண்ணுங்க. அடுத்து மூணாவது question, Reserve Bank of India எந்த இயர் நேஷனலைஸ் பண்ணாங்கிறத கமெண்ட் பண்ணுங்க. மூணாவது கொஸ்டின். அடுத்து நாலாவது கொஸ்டின்ல எஸ்ஹெச்பி அதோடைய ஃபுல் ஃபார்ம் என்னங்கிறத கமெண்ட் பண்ணுங்க. ஈஸி தான், நானே சொன்னேன், அதை கமெண்ட் பண்ணுங்க. அஞ்சாவது கொஸ்டின், ஃபைவ் இயர் பிளான்ல ஃபிஃப்த் ஃபைவ் இயர் பிளான்ல ஒரு முக்கியமான ஒரு ஸ்லோகன் சொல்லியிருப்போம், நான் கூட சொன்னேன் வீடியோல. ஓகேங்களா? அந்த ஸ்லோகன் என்னங்கிறத கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த வீடியோ இதே மாதிரி ஆர்ஆர்பியில தொடர்ந்து பார்ப்போம். Thank you.